அண்ணா, நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே. சும்மா பேட்டி ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே, எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்கண்ணே. நான் முதலே வந்து இந்த கிடாவெல்லாம் எப்படிண்ணே ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே.
15,000 ரூபாய்.
15,000. இதுண்ணே?
அது ரெண்டு 35,000 ரூபா.
35,000. அப்படியே அந்த படுத்திருக்க மட்டும் சொல்லுங்கண்ணே. இல்லை எத்தனை பல்லுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் பல்லு போட்டது இருக்கு, பல்லு போடாத இருக்கு.
பல்லு போட்டது, பல்லு போடாதானே.
ஓகேண்ணே. அதெல்லாம் ஒரு கூட்ட
ரேட்டு ஜாஸ்தியாக போயிட்டு இருக்குண்ணே.
வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்.
பூரா 15 20 இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
அது எவ்வளோண்ணே?
12,000 ரூபா.
12,000. இதுண்ணே?
இது 12,000.
12,000. இது?
அது 13.
13. அங்கே படுத்திருக்கிறது வெள்ளண்ணே?
15.
15. அங்கிட்டு உள்ளதுண்ணே ரெண்டும்?
அது அவ்வளோதான்.
அதுவும் 15 15.
15 15 ஆமாம்.
ஓகே. இதெல்லாம் இது?
அதெல்லாம் 20 ரூபாண்ணே.
20 ரூபா. படுத்திருக்கிறதுண்ணே?
படுத்திருக்கு 15 தான்.
15 ரூபா. ஓகேண்ணே. அண்ணா, உங்கள் வியாபாரம் நீங்கள்?
இல்லை, சும்மா கடை போட்டு.
கடை
கடை ஓட்டுறதுக்கு. ஓகே. உங்கள் ஆடு வாங்கி தரதா வாங்கி தருவீங்க சந்தையில் வந்து கேட்டால் யாராச்சும்?
நாங்கள் வாங்கிட்டு போவோம், நாங்கள் யாருக்கும் வாங்கி கொடுக்குறோம்.
சரி, ஓகேண்ணே. சந்தை இந்த வாரம் எப்படிண்ணே இருக்குது?
சந்தையில் ரொம்ப சூடாக இருக்கும்,
சந்தை ரொம்ப சூடாக இருக்கேன்.
சூடாக இருக்குது. ஆ சரி, ஓகேண்ணா.
ரொம்ப சூடாக இருக்குது.
ஓகேண்ணா. இந்த பெருசு வந்து எழுபதுண்ணா சொன்னாங்க, 70 வாங்கி கொடுத்துருக்கீங்க, வாங்குனீங்க.
35,000 வாங்கியிருக்கோம் ரெண்டும்.
அவங்க எவ்வளோண்ணே சொன்னாங்க?
ஏன்னா அவங்க சொன்னது 40,000 ரூபா சொன்னாங்க.
அவங்க 40,000 சொன்னாங்க. 35 ரூபாய்க்கு 5,000 கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணே?
Suresh.
சுரேஷ்ண்ணே. உங்கள் பேர் என்ன?
சிங்காரம்.
என்ன கடைண்ணே நீங்கள்? கறி கடை பேர்?
Ramesh mutton stall.
சிங்காரம் கறி கடை
Ramesh mutton stall, Kodaikanal.
எந்த ஊர்ண்ணே? Kodaikanal. Kodaikanal வந்துருக்கீங்களாண்ணே?
கொடைக்கானல் பள்ளங்கி.
ஓகே, ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
இதான்.